Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது மட்டனோட மண்ணீரல் வச்சு நல்லா காராசாரமான வறுவல் தான் பார்க்க போகிறோம். இதை சுவரொட்டின்னு கூட சொல்லுவாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும்போது இந்த சுவரொட்டி சாப்பிட்டா ஹீமோகுளோபின் வந்து சீக்கிரமாக வந்து அதிகமாகும். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். சுவரொட்டி வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது மேலே பார்த்தீங்கன்னா ஜவ்வு மாதிரி ஒரு லேயர் இருக்கும். இந்த லேயர் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து வறுவல் செய்யணும். அது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் தண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சுவரொட்டி வந்து சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணியிலேருந்து வடிகட்டி ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ அந்த சுவரொட்டி மேலே இருக்க அந்த ஜவ்வு வந்து பிரித்து எடுத்துக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கையில் பிடிச்சி இழுத்தாலே போதுங்க, ரொம்ப ஈஸியாக வந்து உறிஞ்சு வந்துடும். இது போல் வெந்நீரில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்தீங்களே போதும், ரொம்ப ஈஸியாக வந்து அந்த ஜவ்வு வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த சோரொட்டி வந்து கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கட் பண்ணும்போது நம்ம வந்து அதுலேருந்து ரத்தம்லாம் வராது. ஏன்னா நம்ம கொஞ்ச நேரம் வெந்நீரில் போட்டனால கொஞ்சம் உறைஞ்சிருக்கும். நம்ம கட் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். கொஞ்சம் பெரிய துண்டுகளை வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம வதக்கும் போது வந்து உடஞ்சி போகாமல் இருக்கும். இது போல் வந்து கொஞ்சம் பெரிய பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வறுவல் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது போல் வறுவல் வந்து இரும்பு கடாயில் செய்யும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு வந்து கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு அரை கப்பு அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரு மூணு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க.
வெங்காயத்தை போட்டு ரொம்பலாம் வதக்கு வதக்குன்னு வதக்கலாம் தேவையில்லைங்க. கொஞ்சம் நிறம் மாறிட்டு கண்ணாடி பத அளவுக்கு வந்த பிறகு இது மாதிரி வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போகணும். போன பிறகு இந்த வறுவலுக்கு தேவையான மசாலா பொருட்கள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. எப்பயுமே நம்ம சேர்க்குற அதே மசாலா பொருட்கள் தான். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கோம். அதனால் காரத்துக்கு ஏற்ப மசாலா பொருட்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த சுவரொட்டி வந்து சேர்த்துக்கலாம். சுவரொட்டி வந்து கட் பண்ணதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணக்கூடாது. நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். இப்போ அந்த மசாலா பொருட்கள் வந்து எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக படுற அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம தண்ணியில் எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த எண்ணெயில் வந்து நல்லா இது நம்ம ஃப்ரை ஆகி வரணும். அப்போ ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். தேவைப்பட்ட லைட்டாக வந்து தண்ணி வந்து தெளிச்சிக்கலாம். அடுத்து வந்து இந்த வறுவலுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சுவரொட்டியில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஹீமோகுளோபின் யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அவங்கள தொடர்ந்து எடுத்துக்கும் போது கொஞ்ச நாள்ல வந்து ஒரு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அவங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. ப்ரெக்னெண்ட்டாக கூட சாப்பிட்லாம். டெலிவரி ஆனவங்களுக்கு கண்டிப்பாக இதை கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கும்போது அவங்க பாடிக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். கண்டிப்பாக அது வந்து யாரெல்லாம் இதை சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இப்போ இந்த மண்ணில் வந்து நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்து வெந்திருக்கு. இது போல் கொஞ்சம் பெரிய துண்டுகளை போட்டிங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணும்போது உடையாமல் இருக்கும்.
பாருங்கள், சைடில் ஃபுல்லாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. லாஸ்ட்டாக வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஒரு கைப்பிடி நிறைய வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது போல் லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். அது ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இறங்கிட்டு இந்த வறுவல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ நமக்கு டேஸ்டியாக வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த சுவரொட்டி வறுவல் வந்து நம்ம சின்ன வெங்காயம் நல்லெண்ணெய் செஞ்சு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதே மெத்தட் வந்து நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சுவரொட்டி வறுவல் வந்து நீங்கள் வந்து ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து நீங்கள் கொடுக்கலாம். லைட்டான மசாலா சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக இது இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.